வணக்கம். நேற்றைய தினம் புதுக்கோட்டையில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் நலனுக்காக ஒரு நாளும் பாடுபடாத தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் திமுகவை பார்த்து கேள்வி மட்டும் கேட்பார் என்று ஒப்புதல் வாக்குமூலம் போல ஒரு உளறல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார்கள். பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ராமன் வில்லிலிருந்து புறப்படுகிற அம்பை போல எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக தினந்தோறும் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் கேள்வி கணைகளாலே ஆளுகிற கட்சியுடைய மக்கள் விரோத போக்கினை தனக்கே உரிய பாணியிலே தோலுரித்து காட்டி மக்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண்பதற்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்து வருகிற மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட, எளிய முதல்வராக இலக்கணம் படைத்திட்ட வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை பற்றி மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிற கருத்து என்பது, ஒரு கத்துக்குட்டி அரசியல்வாதியாக இருந்து கொண்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான பொது வாழ்க்கையிலே படிப்படியாக தன்னுடைய உழைப்பாலே ஒரு விவசாயி மகனாக பிறந்து ஒரு விவசாயியாக தன்னுடைய பொது வாழ்க்கையிலே ஈடுபட்டு இன்றைக்கு கிளை கழகத்திலே முத்திரை பதித்து, ஒன்றிய கழகத்திலே வரலாற்று முத்திரை பதித்து, மாவட்ட கழகத்திலே தன்னுடைய மக்கள் பணியால் முத்திரை பதித்து, மாநில அளவிலே தன்னுடைய மக்கள் பணியால் முத்திரை பதித்து, வாரிய தலைவர் பணியிலே முத்திரை பதித்து, சட்டமன்றத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராக முத்திரை பதித்து, எண்பத்தி ஒன்பதுல சட்டமன்ற உறுப்பினர் என்கிற அந்த பணி தொடங்கியது முதல் நாடாளுமன்ற உறுப்பினராக முத்திரை பதித்து, இரண்டாயிரத்தி பதினொன்று அமைச்சராக முத்திரை பதித்து, அம்மாவின் மறைவுக்கு பிறகு அம்மாவினுடைய அரசை சிந்தாமல் சிதறாமல் சாதனை சிகரம் நோக்கி நிதானமாக சாதனை சிகரம் நோக்கி அழைத்துச் சென்ற சாதனை செம்மராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக தொடுக்கிற கேள்வி கணைகளில நிலைகுலைந்து போயிருக்கிற ஸ்டாலின் திமுக அரசு இந்த பிரச்சனைகள் இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய ஆற்றல் படைத்த, சக்தி படைத்த, அக்கறை உள்ள ஒரே தலைவராக, மனிதநேயமிக்க தலைவராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரைத்தான் இந்த தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வருங்கால முதலமைச்சராக மக்களால் அன்போடு அழைக்கப்படுகிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய வயதின் அனுபவம், பொது வாழ்க்கை அனுபவம் கூட இல்லாமல் இன்றைக்கு தாத்தா முதலமைச்சர், தந்தை முதலமைச்சர் என்கிற அந்த பெர்மிட்டிலே சட்டமன்ற உறுப்பினராகி, அமைச்சராகி, இன்றைக்கு துணை முதலமைச்சராகி, முதலமைச்சர் அந்தஸ்தோடு நகர்வலம் வருகிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கேள்விகளை எதிர்கட்சி தான் கேட்பார்கள் என்பது கூட அடிப்படை அரசியல் ஞானம் அவருக்கு யாரும் சொல்லித்தரவில்லையோ என்பதுதான் அவருடைய இந்த உளறல் பதில், இந்த உளறல் செய்தியாளர் சந்திப்பு, இந்த அறிக்கை நமக்கு உணர்த்துகிறது. இன்றைக்கு புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தொடர்ந்த சட்ட போராட்டத்திலே காவிரி உரிமையை மீட்டுக் கொடுத்தார்கள். ஐம்பது ஆண்டு கால பிரச்சனை, இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டதோடு மட்டுமல்லாமல் டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக பெற்றுக் கொடுத்தார்கள். முல்லை பெரியாறிலே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலிலே பெற்றுக் கொடுத்த அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நிலைநாட்டுவதற்கு தொடர்ந்து போராடி வந்தார்கள். அதே போல காவிரியிலே மேகதாது அணை கட்டுவோம் என்று சொல்லுகிற போது அதை போர்க்குரல் எழுப்பி தடுத்து நிறுத்தினார்கள். பாலாறிலே அங்கே தடுப்பணை கட்டுவதை அண்டை மாநில முதல்வர்களோடு பேசி அதை தடுத்து நிறுத்தினார்கள். அதோடு மட்டுமல்லாமல் கச்சத்தீவுக்காக தொடர்ந்து போராடினார்கள். இப்படி தமிழகத்துடைய ஜீவாதார உரிமைகளுக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் போராடியதோடு மட்டுமல்லாமல் வருங்கால தேர்தலை மையமாக வைத்து செயல்படாமல் வருங்கால தலைமுறையை தலைக்க வேண்டும் என்பதற்காக தொலைநோக்கு சிந்தனையோடு நீர் மேலாண்மையிலே புரட்சி செய்தார்கள். அதிலே நதிநீர் இணைப்பு திட்டம் அவர் மிகவும் நேசிக்கிற திட்டம். அதிலே நடந்தாய் வாழி காவேரி, காவேரியை போல இன்றைக்கு கங்கையை போல காவேரியை நாம் தூய்மைப்படுத்தி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை அவர் வலியுறுத்தியதன் அடிப்படையில மாண்புமிகு ஜனாதிபதி அவருடைய உரையிலே அது இடம்பெற்றது என்பதை மாண்புமிகு கத்துக்குட்டி அரசியல்வாதியாக இருக்கிற அரசியல் ஞானம் தெரியாத உதயநிதி அவர்கள் சொல்லியிருப்பது பாவம், அவருக்கு வரலாறு தெரியாது. அதே போல காவேரி குண்டாறு நூறு நாள் நூறு ஆண்டுகள் அந்த கனவு திட்டம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் தன்னுடைய பொற்கரங்களாலே அதை தொடங்கி வைத்தார்கள். அதற்கு எல்லோரும் உரிமை கொண்டாடலாம், ஆனால் அதை நிறைவேற்றி மக்களுடைய நம்பிக்கை பெற்றவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள். அதே போல அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அறுபது ஆண்டு கால கனவு திட்டத்தை நிறைவேற்றினார். சரபங்கா திட்டம், அதை விட ஒவ்வொரு கிராமத்திலும் இன்றைக்கும் அவர் மக்களுடைய விவசாயியுடைய இதயங்களிலே நிறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் குடிமராமத்து திட்டம், விவசாயிகளிலே பங்கேற்கிற அந்த குடிமராமத்து திட்டம். அது மட்டுமல்ல, மேட்டூரிலே எண்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முதலமைச்சர் தானே வேஷ்டியை மடித்து கட்டி கொண்டு கடப்பாரியை கையில் எடுத்துக்கொண்டு அந்த மேட்டூர் அணையை தூர்வாரிய ஒரு முதலமைச்சர் என்கிற வரலாறு சுதந்திரத்திற்கு முன்பும் சரி சுதந்திரத்துக்கு பின்பும் சரி அந்த வரலாறை படைத்த ஒரே முதலமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி என்கிற விவசாய முதலமைச்சர். ஆகவே விளம்பரத்தாலே இன்றைக்கு விளம்பர முதலமைச்சராக இருக்கிற விளம்பரம் தேடுகிற வீட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற முதலமைச்சரை தந்தையாக பெற்றிருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இங்கே மக்களுக்காக முதலமைச்சர், நாட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை பற்றி தெரியாதது பாவம்தான் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஆகவே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் எட்டு கோடி உலகத் தமிழர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக எப்போது தேர்தல் வந்தாலும் மீண்டும் மக்களுடைய பேராதரவோடு இருவரும் தெய்வங்களான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், தமிழகுலசாமி அம்மா அவருடைய ஆசியோடு இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டினுடைய மக்களின் ஏகோபித்த ஆதரவோடு மீண்டும் முதலமைச்சராக அம்மாவின் ஆட்சி மலரச் செய்வார் என்பதுதான் மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு. அந்த தீர்ப்புக்கான நாளை எதிர்பார்த்துதான் இந்த தமிழ்நாடு தவம் கிடக்கிறது என்பதை அரசியல் ஞானம் முழுவதும் தெரியாது, புரியாது, அறியாது இங்கே புதுக்கோட்டையிலே உளறிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மேலான கவனத்திற்கு அவருக்கு நேரம் இருந்தால் இதை பார்த்தாவது அவர் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் என்னால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் செய்த சாதனைகளை பட்டியலிட்டு சொல்ல முடியும். மேம்பாலங்கள், சாலை மேம்பாடுகள், அதற்கான நிதியை பெற்றுக் கொடுத்தது, அதே போல வெள்ள காலங்களிலே ஒரு முதலமைச்சராக அவரே நேரடியாக களத்திலே இறங்கியது, அதனால் மக்கள் பாதுகாக்கப்பட்டது என்று என்னால் வரலாறை சொல்ல முடியும். ஆனால் உங்களுடைய வரலாறு, இந்த மக்களுக்காக நீங்கள் ஆற்றியது எல்லாம் வீர வசனங்கள் ஒன்றுதான், விளம்பரம் ஒன்றுதான். ஆனால் விளம்பர வெளிச்சத்திலே மட்டும் உங்கள் முகம் தெரியும். ஆனால் உழைப்பின் வெளிச்சத்திலே முகம் காண்கின்ற மக்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியாரைத்தான் பார்க்கிறார்கள். ஆக விளம்பர வெளிச்சத்திலே தெரிகிற உங்கள் முகம் என்றைக்கும் நிலைக்காது. உழைப்பின் முகமாக, உழைப்பின் வெளிச்சத்திலே தெரிகிற விவசாய முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் இந்த தாய் தமிழ்நாட்டினுடைய ஒரே நம்பிக்கை நட்சத்திரம் என்பதுதான் இன்றைக்கு கள நிலவரம் என்பதை மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கவனத்தில் கொண்டு வந்துகிறேன். இதை தெரிந்து கொள்வாரா, இதை அறிந்து கொள்வாரா, நேரம் இருந்தால் இதை படிப்பாரா, பார்ப்பாரா என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.